ஜீதேகா மலை அண்ணாமலை, எங்க சிங்கம் அண்ணாமலை. வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா. மலை மலை அண்ணாமலை, எங்க சிங்கம் மோடி, மீண்டும் மோடி, மீண்டும் மோடி, மீண்டும் மோடி. மலை ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். மலை மலை அண்ணாமலை, எங்க சிங்கம் அண்ணாமலை. மலை மலை அண்ணாமலை, எங்க சிங்கம் அண்ணாமலை. மலை மலை அண்ணாமலை, எங்க சிங்கம் அண்ணாமலை. மலை மலை அண்ணா. பாரத் மாதா கி ஜெய்.
மோடி வேண்டும், மோடி மீண்டும் மோடி. எழுச்சி மிகும் இளம் சிங்கம் நம் தமிழகத்தை வெல்க. வேண்டும் மோடி, மீண்டும் மோடி. கோவை நாயகன்.
சார்பாகவும் அனன்யா குடும்பத்தின் சார்பாகவும் அனன்யா நானா நானி பெரியவர்கள் அனைவரின் சார்பாகவும் நான் வரவேற்கிறேன். மாலை எல்லாம் போட்டுட்டு வரவேற்க இருந்தாங்க. சோ பெரியவங்களை பாக்குற அண்ணாவே நானே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி வந்திருக்காரு. அண்ணா, உங்களை ஒரு சிறு வார்த்தைகள் பேசுமாறு அழைக்கிறோம்.
எங்களை எல்லாம் வழிநடத்தக்கூடிய மூத்த முன்னோடிகளை, my respectful greetings to all our mothers and fathers and grandfathers and grandmothers who are present here. It's been a wish for me for the last one year That I should come here and meet you, have a chat with you, talk to you. கடந்த ஒரு வருட காலமாகவே இங்கே வந்து உங்களோடு ஒரு மாலை பொழுதுல உங்களோடு அமர வேண்டும், உங்களோடு நேரத்தை செலவழிக்க வேண்டும் என்று பெரும் முயற்சி எடுத்தார். எட்டு மாத காலமாக என் மண் என் மக்கள் யாத்திரை முழுவதும் வீதியில தெருவுல நடக்க வேண்டிய சூழ்நிலை. அது நடந்து முடிந்தவுடன் நம்முடைய பாராளுமன்ற தேர்தல், இதற்கான பரப்புரை. அதனால் நேற்று நான் மிக மிக உறுதியாக இருந்தேன். கடைசி நாள் நம்முடைய பிரச்சாரம் இருக்கு, நாளை நான் எங்கேயும் போகக்கூடாதுங்க, சைலன்ஸ் பீரியட். நிச்சயமாக இங்கே வந்து என்ன ஆனாலும் உங்களை சந்தித்து விட்டு செல்ல வேண்டும் என்பதில் மிக மிக உறுதியாக இருந்தேன். ஆண்டவனுடைய பாக்கியம் இங்கே வந்து உங்களை எல்லாம் பார்ப்பதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. குறிப்பாக உங்களுடைய குழந்தைகள்லாம் உலகம் முழுவதுமே கோலோச்சி கொண்டிருக்கிறார்கள். நான் உங்களுடைய குழந்தை செல்வங்கள் எல்லா இடத்திலும் பெரிய மனிதர்களாக இருக்கிறாங்க. நீங்கள் எல்லாம் அமைதியான ஒரு வாழ்க்கை, ஒரு கடைசி காலத்துல நம்முடைய இந்து புராணங்கள் என்ன சொல்கிறதோ முழுவதுமாக முழுவதுமாக வனத்தில் சென்று வாழ சொல்கிறது. முழுவதுமாக எல்லா ஆசை பாசை எல்லாம் துறந்து எல்லாத்தையும் விட்டுவிட்டு நம்மை உள்நோக்கி எடுத்து செல்லக்கூடிய பயணத்துல நீங்கள் இருக்கிறீர்கள். நம்முடைய இந்து தர்மத்துல இது நான்காவது பயணம். இது மிக முக்கியமான பயணம். எல்லோருக்கும் அந்த வாய்ப்பு கிடைப்பதில்லை. ஆனா நீங்க ரொம்ப கான்சியஸா you have taken a call that this is the time to look inward. We have crossed the three phases, all of you, our elders here have crossed all the three phases. You have seen life, you have made money, you have, you have, you have made, you got children, you made your children to grow up, you gave them a life. Now you have decided to come to the, the stage where we all have to look inward at a particular point of time. It's been a pleasure to come here. So it is a great pleasure to come and meet you all. Your blessing means a lot to me. Your love means a lot to me. இதற்கு முன்பு நம்முடைய பிரச்சார நேரத்துல இதே மாதிரி இன்னொரு இடத்துல நாங்கள் ரோட்டிலே சென்று கொண்டிருந்தோம். அங்கே நிற்பதாக எந்த ஒரு இதுவுமே கிடையாது.
ஆனால் ஒரு ஆயிரம் பேர், நம்முடைய பெரியவர்கள் ஆயிரம் பேர் ரோட்டுக்கு வந்து ரெண்டு மணி நேரம் வெயில காத்திருந்தாங்க. Waiting in the sun for almost two hours. It only shows the kind of love you have for our country, you have for our Prime Minister, that kind of love you have for our country, and all of you are very determined that in our lifetime we will see a nation that is very, very great. We will see a nation that is progressive. And probably our children will live in a country that will reclaim its past glory. நானூறு நானூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு இந்த நாடு எந்த இடத்தில் இருந்ததோ மறுபடியும் அந்த இடத்திற்கு இந்த நாடு செல்லத்தான் போகிறது. யாரும் தடுத்து நிறுத்த முடியாது. அது காலத்துடைய கட்டாயம். இந்தியா தனக்கான இடத்தை இந்தியா எடுக்க ஆரம்பித்திருக்கிறது. நானூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு எந்த இடத்தை விட்டுக் கொடுத்தோமோ அந்த இடத்தை நாம் எடுக்க ஆரம்பித்திருக்கிறோம். நல்ல அருமை சகோதர சகோதரி, நான் இங்கே பிரச்சாரத்துக்கு வரலைங்க. I never came here to ask votes, seek votes. I just came here to meet you, take your blessings and make sure that all of you are happy. என்னுடைய ஒரே ஒரு நோக்கம் அது மட்டும்தான். நாளைக்கு இருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் நன்றி தெரிவித்து மறுபடியும் ஒரு நாள் சாயங்காலம் வரணும். I spend lot of time with you. Thank you so much.
கோவையின் அடையாளமாய் அலங்கரித்து வரும் சொர்க்க பூமி, மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட மூத்த குடிமக்களின் ஸ்தாபனம் நம் அனன்யாஸ் நானோ நானி ஹோம் தங்களை வரவேற்பதில் பெருமிதம் கொள்கிறது. கோவை மாநகரின் மாபெரும் தவ புதல்வன், நீ சூட காத்திருக்கும் மணிமகுடமும் உன் வருகைக்காய் மடிமேல் தவம் இருக்கும் அரியணையும் செங்கோல் ஆட்சியும் செவ்வனே ஈடேறிட நல்லோர் ஆசியுடன் நல்லாட்சி அமைத்திட நம்முன் வீற்றிருக்கும் மதிப்பிற்குரிய திரு அண்ணாமலை அவர்களை நமது அனன்யா குடும்பத்தின் சார்பில் கரகோஷம் முழங்கிட அன்புடன் வரவேற்போம். வெற்றி வாகை நீ சூடிட வென்று வா நீ என வேத மந்திர மொழியில் பூத்தூவி ஆசி வழங்கிட நமது அனன்யா குடும்ப உறுப்பினர்களை அன்புடன் அழைக்கிறோம். மொழியில் மட்டுமல்ல நம் இசையும் இசைத்திடும் உன் புகழை பாடிட திருமதி நாகை நாராயணன் அவர்களை அழைக்கிறோம்.
கால்பதிக்கும் ஓசை ஒன்றே ஓசை ஒன்று கேட்கிறதே. தாமரை மலர் ஒன்று தரணியில் மலரும் ஒரு ஓசை கேட்கிறதே. அரியணை நீ அமர ஆர்ப்பரிக்கும் ஓசையங்கே, அலையென அங்கும் இங்கும் ஓசை ஒன்று கேட்கிறதே. செங்கோலியே.